வணக்கம் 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 நண்பர்களே. தமிழ்நாட்டுக்கு செய்துள்ள அநீதிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. இது போன்ற அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் தினம்தோறும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன தகவல் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அம்பத்தூர்ல தமிழ்நாடு மற்றும் இந்தியாவிற்கு செய்துள்ள கேடுகளும் அநீதிகளும் அநீதிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாண்டா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அம்பத்தூர் பகுதி திமுக சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழா சென்னை பா சென்னை பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் பி கே சேகர்பாபு செங்கோலை பரிசாக வழங்கினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள், கர்ப்பிணிகள், கல்லூரி மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், திருநங்கைகள் உள்ளிட்ட இரண்டாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி பேசியதாவது: தமிழ்நாட்டை பொறுத்தவரை கலைஞருக்கு முன் கலைஞருக்கு பின் என்று பிரிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நேரமும் உழைக்கக்கூடியவர் நமது முதல்வர். கலைஞர் வழங்கிய தொலைக்காட்சி பெட்டி இன்றும் அனைவரின் வீட்டில் உள்ளது. திராவிட மாடலுக்கு அடித்தளம் போட்டவர்கள்தான் கலைஞர். வருமுன் காப்போம் திட்டம், சுகாதாரத்துறையில் கலைஞர் செய்த புரட்சி. நாம் ஆட்சிக்கு வந்தது கொரோனா நேரம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லாமல் ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் ஐசியு தேவைப்பட்டது. கலைஞர் காட்டிய வழியில் அறிவியலின் துணை கொண்டு தடுப்பூசி போடுவதை ஒரு இயக்கமாக முன்னெடுத்து கொரோனாவிடம் இருந்து முதல்வர் காப்பாற்றினார். பத்தாண்டு சீர்கேட்டை மீட்டெடுக்க வேண்டிய சவால் முதல்வரிடம் இருந்தது. அதை வெற்றிகரமாக எதிர்கொண்டு இன்று நாட்டின் நம்பர் ஒன் முதலமைச்சராக திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். திமுக திட்டங்களை மற்ற மாநிலங்களில் காப்பியடித்து கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தால் எல்லோருடைய கணக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சம் ரூபாய் போடப்படும் என பிரதமர் கூறியிருந்தார். ஆனால் இன்று நாங்கள் அப்படி சொல்லவில்லை, பொய் சொல்கிறார்கள் என்கிறார்கள். நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறுகிறார். மன்னிப்பு கேட்க முடியாது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியர் இந்தியர் வங்கி கணக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினைஞ்சு லட்சம் போடுவோம் என modi கூறிய அந்த ஆதாரத்தை கொடுக்க நான் தயார். பொய் பேசுவதால் உண்மை பாஜக கண்களுக்கு எப்போதும் தெரிவதில்லை. பிரதமர் modi, edapadi பழனிசாமி ஆகியோர் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவிற்கு செய்துள்ள கேடுகளுக்கும் அநீதிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடா நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார். நிகழ்ச்சியில் T R Baalu M P, M P mayor Priya, எம்எல்ஏக்கள் ஜோசப், சமூக சாமுவேல், தாயகம் கவி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி லோகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடுக்கு அதாவது தமிழ்நாட்டுக்கு செய்துள்ள அநீதிக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவுக்கும் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்ட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு பேட்டியளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.